Omsakthi jothidam நேயர்களுக்கு வணக்கங்கள்.
வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார். சார், புத்தாண்டு பலன்ல கடந்த எபிசோட்ல ரிஷபராசி சொன்னீங்க. நேயர்கள் ரொம்ப ஆவலா இருக்காங்க சார். அடுத்து எந்த ராசி சார் சொல்ல போறீங்க?
மேஷம் ரிஷபம் இந்த ரெண்டு ராசிகளை தொடர்ந்து அடுத்தபடியா மூணாவது வரக்கூடிய ராசி வந்து மிதுன ராசி சார்.
Okay sir.
மிதுன ராசி, இந்த மிதுன ராசி வந்து சரம் இஸ்திரம் உபயம் சொல்லக்கூடிய ராசி.
Okay sir.
உபயம்.
ம்.
அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள்ல வந்து இப்ப என்னென்ன நட்சத்திரங்கள் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிருகசீரிஷத்துல வந்து 2, 3வது பாதம் 4வது பாதம், திருவாதிரை, புனர்பூசம் 1 2 3 இந்த நட்சத்திர பாதங்கள் அடங்கியது வந்து மிதுன ராசி.
ஓகே சார். ம். Okay sir. Okay sir. அவங்க குணாதிசயங்கள் எப்படின்னா சார் இருக்கும்?
குணாதிசயங்களை பொறுத்தவரை இந்த மிதுன ராசிக்காரங்களுடைய சிறப்பே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சார், இந்த ஒரு 100 பேர் ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுங்களேன், இந்த மிதுன ராசிக்காரர்கள் வந்து தனித்தன்மையோட பார்க்க முடியும்.
ம். ஓ, டிஃபரெண்டா இருப்பாங்க.
ஒரு கலகலப்பான பேச்சு, ஒரு நடவடிக்கைகள் எல்லாமே அவங்கள பாத்தீங்கன்னா ஒரு தனித்தன்மையோட தனித்தன்மையோட இருப்பாங்க.
ம். டிஃபரெண்டா இருப்பாங்க.
அது மிதுன ராசியினுடைய சுபாவம், குணாதிசயம் சார்.
டிஃபரெண்டா இருக்கும். Okay sir. Okay sir.
கல்வியில அதே மாதிரி கல்வியில தேர்ச்சி, பேச்சில் வல்லமை.
ம். ஓகே.
புதன் இல்லையா, புதன் வந்து வித்தை வியாபாரம் கல்விக்குடையவன் இல்லையா, பேச்சில் வல்லமை, அழகான உடல் அமைப்பு.
அதனால இது
அதே உடல் அமைப்பும் அழகா இருக்கும்.
Okay sir. Okay sir.
சூரியனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கிரகம், உடல் அமைப்பு வந்து அழகா இருக்கும்.
அதனால Okay sir.
தன் சொந்தமான திறமையாலே முன்னேறக்கூடிய திறமை வாய்ந்த, தன்னுடைய சொந்த முயற்சி, எதையும் சொந்த முயற்சினால முன்னேறக்கூடியவர்கள் இவங்க.
தன் முன்னேறுவாங்க. Okay sir. Okay sir.
அதே மாதிரி ஆயுள் தீர்க்கமா இருக்கும், தீர்க்கமான ஆயுளை உடையவர்கள் இவங்க.
Okay sir. Okay sir.
2026வது ஆண்டு இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருடத்தினுடைய ஆரம்பத்திலேயே தனஸ்தானத்துல வந்து குரு பகவான், தனஸ்தானத்துல குரு பகவான் இருந்து பண பலத்தை கொடுக்குறாரு.
Okay sir. Okay sir. அதனால பொருளாதாரத்துல வந்து மேம்பட்டிருப்பாங்க.
காரிய தடைகள் எல்லாம் அகலும், பணம் கொடுக்கல் வாங்கல இருந்த தகராறுகள் நீங்கி
Okay sir. Okay sir.
நல்ல ஒரு நிலைமைக்கு வர முடியும்.
Okay sir.
ஆரம்பத்துல வந்து புதன் வந்து ஆறுல மறைஞ்சு பின் தை மாசத்துல யோக பலன்களை தர ஆரம்பிப்பார் இவர்.
Okay sir.
6க்கும் 11க்கும் உள்ள சுக்கிரன் பாத்தீங்கன்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கெட்டகரன் கெட்ட இடத்துல இருந்தா நல்லதை செய்யும் ஜாதகத்தினுடைய விதிப்படி.
Okay sir.
அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய திடீர் யோகத்தை எல்லாம் பெற முடியும் இவங்களால.
Okay sir.
மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து புத்தாண்டு ஆரம்பிக்கும் முன்னே உள்ள நல்ல வைப்ரேஷன் இவங்களுக்கு தெரியும். பாத்தீங்கன்னா 2026 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு வைப்ரேஷன் தெரியும். நல்ல தொடக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஆரம்ப தொடக்கமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு நல்ல தொடக்கம் தெரியும்.
ஆமா ஆமா ஆமா. Okay sir. Okay sir. 2026ல தெரியும். Okay sir.
உடல்நல கோளாறுகள் எல்லாம் கொஞ்சம் பண விரயம் ஏற்படும். ஆனா இவங்க வந்து குலதெய்வ வழிபாடு தான் இவங்களும் பண்ணிக்கணும்.
ஆஹா. இப்போ உடல் நலத்துல கவனமா இருக்கணும். உடல் நலத்துல கவனமா இருக்கணும்.
உடல்நிலையில கவனமா இருக்கணும், குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது.
கம்பல்சரியா பண்ணிக்கணும். ஆஹா.
ஜென்மராசிக்கு குரு பகவான் மறுபடி பெயர்ச்சியாகி திரும்ப வருவார் இல்லையா, அப்போ வந்ததுக்கு பிறகு தாமரை இலை மீது இருக்கக்கூடிய தண்ணீர் மாதிரி இவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறுபடியும் மறைஞ்சு போயிடும்.
ஆமாங்க சார். Okay sir.
செவ்வாய் உச்ச வீட்டுக்கு வர்றதுனால வீடு கட்ட யோகம் கட்டக்கூடிய யோகம் ஏற்படும்.
Okay sir.
மருத்துவம் சார்ந்த படிப்பு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும் இந்த ராசிக்கு சார்.
Okay sir. Okay sir.
அதே மாதிரி இந்த ராசிக்கு நட்பு ராசிகள் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்மம், ரிஷபம், துலாம் இந்த ராசிகள் எல்லாம் நட்பு ராசிகளா இருக்கும்.
Okay sir. ம். Okay sir.
இவங்களுக்கு நான் அதே மாதிரி நீங்க வந்து இந்த ராசிக்கு வந்து பச்சைக்கல், மரகதம்னு சொல்லுவாங்க இல்லையா, பச்சை, அந்த பச்சைக்கல் வந்து ராசிக்கல்.
ஆமா ஆமா ஆமா. கல்லை வந்து ராசிகளா மோதிரமா அணிஞ்சுக்கணும்.
ராசிக்கல் இவங்களுக்கு அடிக்கடி இவங்களுக்கு இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஆடைகள் உடுத்துறதுல வந்து பட்டு வஸ்திரம், பட்டு துணிகளை வந்து இவங்களை உடுத்துறது மூலம் ஒரு சிறப்பான யோக பலன்களை இவங்களை அடிக்கடி கொடுக்க முடியும், கொடுக்கும்.
Okay sir. ஓகே. Okay sir.
இவ்வளவு நாளும் காலதாமதமாக இருந்து வந்த திருமண தடைகள் எல்லாம் நிறைய பேருக்கு மிதுன ராசிகள் இருந்ததுன்னா திருமண தடைகள் எல்லாம் இந்த தை மாசத்துக்கு மேல வரன் அமையும்.
ஆமாம், திருமணத்துக்கு அமையும். வரன் அமையும். வரன். ஆ.
காலபுருஷ தத்துவப்படி இது மூன்றாவது ராசி, உபய ராசி.
ஓகே சார்.
குரு பகவான் மீண்டும் ஜென்மத்துக்கு வந்தாலும் அவர் உங்களுக்கு வந்து கேந்திராதிபதி, அதாவது 7க்கும் 10க்கும் உடையவனாகி நல்ல யோக பலன்களை வந்து இவர் குரு பகவான் கொடுக்க போறார்.
Okay sir. ஆ.
நூதனமான பொருட்களை, புதனுடைய, அதாவது மிதுன ராசிக்கே பாத்தீங்கன்னா நூதனமான பொருட்களை வாங்கி வியாபாரம் பண்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வியாபாரத்துல நல்ல லாபங்கள் கிடைக்கும்.
ஆமாம் sir. Okay sir.
இந்த வருடம் பிறந்த உடனேயே பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யறது வந்து இவங்களுக்கு மிகவும் நல்ல பலன்களை செய்யும். அதே மாதிரி திசை பாத்தீங்கன்னா சார், இவங்களுக்கு வடக்கு திசை, வடக்கு திசை வந்து ராசியான திசை, யோகமான திசை.
Okay sir. Okay sir.
9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து உழைப்பை கடுமையா கொடுப்பாரு.
Okay.
இரவு பகலாக உழைச்சி முன்னேறக்கூடிய நிலைமையை அவர் கொண்டு வருவார்.
Okay sir. Okay sir.
எந்த நேரமும் இவங்களுக்கு வந்து ஒரு வெளியூர் பயணம் இருந்துகிட்டே இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா வெளியூர் பயணம் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு எத்தனை சதவீதம் இந்த ஆண்டு பலன்கள், நல்ல பலன்கள் நடக்கும் போது 70% சார்.
70%.
70% நல்ல பலன்களை வந்து இவங்க எதிர்பார்க்க முடியும். அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டும் நல்ல ஆண்டாக அமைய வாழ்த்துகிறேன்.
Okay sir. Okay sir. மிதுனத்தை பொறுத்தவரை நல்ல ஆண்டு தான் அந்த ஆண்டு.
நல்ல ஆண்டு தான் சார்.
ஓகே சார். நேயர்களே, கருத்துக்கள் பயனுள்ளதா இருக்கும் நாங்கள் நம்புறோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்தை வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. உங்க ராசி என்னங்கிறதையும் கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
நன்றி.
நன்றி சார்.